சாமானிய மக்களை வதைக்குள்ளாக்கும் தெருநாய்களை கட்டுப்படுத்த உத்தரவிட்ட உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக சென்னையில் விலங்கு நல ஆர்வலர்கள் திரண்டு போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
தெருவுல போகும்போது தைரியமா போறோம். அதுக்கு காரணம் என்ன? அந்த தெருவை பாதுகாத்துக்கிட்டு இருக்க இந்த தெரு நாய்.
நாய்க்கடியோட பாம்பு கடியில இறந்தவங்க தான் அதிகமா இருக்காங்க. இப்ப பாம்பை என்ன பண்ண போறாங்க?
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
உலகிலேயே அதிகம் ரேபிஸ் மரணங்கள் நடக்கும் நாடு இந்தியா. நாட்டில் அதிகமாக வெறிநாய்க்கடியால் பாதிக்கப்படும் மாநிலங்களில் ஒன்று தமிழ்நாடு. ஆண்டுக்கு கிட்டத்தட்ட நான்கு லட்சம் பேர் வரை தமிழ்நாட்டில் வெறிநாய்க்கடிக்கு ஆளாகின்றனர் என்கின்றன கணக்கெடுப்புகள். வீட்டை விட்டு வீதிக்கு வரவே அஞ்சும் அளவுக்கு தெருநாய் தொல்லை அதிகரித்து வருகிறது. வெறி நாய்களை பொறுத்த அளவில் அவற்றின் முதல் எளிய இலக்கு குழந்தைகள்தான். வெறிநாய்க்கடி விவகாரத்தின் தீவிரத்தை உணர்ந்தே அவற்றை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு சமீபத்தில் உத்தரவிட்டது உச்ச நீதிமன்றம். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராகவும் தெருநாய்களுக்கு ஆதரவாகவும் சென்னையில் விலங்குகள் நல அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாய்களுக்கு ஆதரவாக பேரணி நடத்திய இந்த நாய் அபிமானிகள் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருப்பதாக குற்றம் சாட்டியதோடு நாய்களை முடக்கும் உச்சநீதிமன்ற உத்தரவு எவ்வளவு அக்கிரமமானது என விரிவாக பேசினர். மனிதர்களுக்கே கோபம் வரும்போது நாய்களுக்கு கோபம் வரக்கூடாதா? நூறு குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்ற சட்டம் நாய்களுக்கு பொருந்தாதா என்பன போன்ற தீவிரமான கேள்விகளை நாய் அபிமானிகள் எழுப்பினர்.
வாய் இல்லாத ஜீவன்கள் ஏன் சொல்றோம்? அதுங்களால பேச முடியல. தெருவுல போகும்போது தைரியமா போறோம். அதுக்கு காரணம் என்ன? அந்த தெருவை பாதுகாத்துக்கிட்டு இருக்க இந்த தெரு நாய்ங்க. தயிர் சாதமோ இல்ல எது இருக்கோ மிச்சம் மீதி இருக்கிற சாப்பாடை ஒரு தட்டு வச்சிருங்க, அதுல போடுங்க, தண்ணி வைங்க. அப்படி வைக்கும் போது அதுங்களுக்கு கோபம் தணியும்.
ஓவராலாவே நாங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு, இந்த ஆர்டருக்கு வந்து நாங்கள் ஒரு அகேன்ஸ்டாக இருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலான சொல்யூஷன் கிடையாது. இது வந்து ப்ராக்டிக்கலான சொல்யூஷன் அப்படிங்கிறத விட இது வந்து ஒரு ஹியூமேன், உண்மையான ஒரு அறம் சார்ந்த ஒரு சொல்யூஷன் கிடையாது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன் வந்து இது அறம் சார்ந்த சொல்யூஷன் இல்லை அப்படின்னா, நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல எல்லா உயிரினங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் படி எல்லா ஜீவராசிகளுக்கும் வாழ்வதற்கு, வாழ்வாதாரத்துக்கு வந்து உரிமை இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்திலேயே வந்து இருக்கு.
ப்ளீஸ் சுப்ரீம் கோர்ட்டு அவங்களுடைய முடிவு வந்து எல்லாருக்கும் நியாயமா யோசிச்சு எடுக்கணும் அப்படின்னு. And one more thing, rabies can be preventable. எல்லாரும் வேக்சின் போட்டுக்கோங்க. அவங்க அவங்களோட கம்யூனிட்டி டாக்ஸ்க்கு வேக்சின் போடுங்க.
நாய்க்கடியால் இறந்தவங்க இறந்தவங்கன்னு சொல்லி தான் இந்த சட்டம் கொண்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நாய்க்கடியோட பாம்பு கடியில் இறந்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ பாம்பை என்ன பண்ண போகிறாங்க? ஒவ்வொரு உயிராக அழிச்சு மனுஷங்க தான் வாழ்றதுக்கு இந்த உலகமா?
Do not go for harsh ways. Be compassionate, be kind, coexist, and let others coexist. The world belongs to everybody, not just human beings.
It is only a virus which spreads through other animals also, including monkey, even a cat, bat also. So simply rounding off dogs and telling that they are uh, spreading rabies is wrong.
கான்ஸ்டிடியூஷனும் violate பண்ணுது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸும் வயலேட் பண்ணுது. இயற்கையோட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, அதே பலிக்கு பறிக்கிற மாதிரி இருக்குது.
எத்தனையோ கேசஸ்ல வந்து ஒரு ரேப் நடக்க போகுது, அந்த ஆள் ரேப் பண்ண போறான், அந்த நாய் தான் காப்பாத்துச்சு, அதை பத்திலாம் யாருமே வந்து பேசல. ஆனா வந்து இதுனா ஒண்டி வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க, ஏதாவது ஒண்ணு பண்றாங்க. We really need justice.
முத தயவு செஞ்சு ஹியூமன்ஸ் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நீங்க எதுவும் பண்ணாம இருந்தாலே அது பாட்டு அதிக அது அமைதியாக தான் இருக்கும். அது உண்மைக்கே மனுஷங்களை விட எல்லா அனிமல்ஸும் விட அது அதிகமாகவே லவ் காட்டும். நீங்க வந்து கல் எடுக்காதீங்க, கையை அப்படி காட்டுங்க போதும்.
நாய் அபிமானிகள் நடத்திய இந்த பேரணி சென்னை மாநகரை ஓர் உலுக்கு உலுக்கி விட்டது.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்,
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.
விலங்குகளுக்கும் நியாயம் வேண்டும்.